தேன்கனிக்கோட்டை அருகே கட்டுப்பாட்டை இழந்த கார் சாலையோர மரத்தில் மோதி விபத்து. ஒருவர் உயிரிழப்பு, மூன்று பேர் படுகாயங்களுடன் மருத்துவமனையில் சிகிச்சை. கிருஷ்ணகிரி மாவட்டம் தேன்கனிக்கோட்டை அருகே கட்டுப்பாட்டை இழந்த கார் மரத்தின் மோதி ஏற்பட்ட விபத்தில் ஒருவர் உயிரிழப்பு, மூன்று பேர் படுகாயங்களுடன் சிகிச்சைக்காக மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தளி வடக்கு ஒன்றிய செயலாளர் டி வரதராஜன் கடந்த 2 தினங்களுக்கு முன்பு ஒகேனக்கல்லில் இருந்து அஞ்செட்டி நோக்கி காரில் வந்து கொண்டிருந்தார். காரில் அவருடன் அஞ்செட்டியை சேர்ந்த சிவக்குமார், அஸ்வத் மற்றும் ரமேஷ் ஆகிய மூன்று பேர் பயணம் செய்துள்ளனர். அப்போது நாற்றம்பாளையம் அருகே கத்திரிப்பாளையம் பகுதியில் கார் வந்து கொண்டிருந்த போது ஓட்டுநரின் கட்டுப்பாட்டை இழந்து சாலையோரமாக இருந்த மரத்தின் மீது பயங்கரமாக மோதி விபத்து ஏற்பட்டது. இதில் வரதராஜன் சம்பவ இடத்திலேயே உயிரிழந்த நிலையில், அவரது சடலத்தை மீட்ட போலீசார் படுகாயங்களுடன் இருந்த மேலும் மூன்று பேரையும் மீட்டு அரசு மருத்துவமனையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டனர். விபத்து தொடர்பாக அஞ்செட்டி போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர் என்பதும் குறிப்பிடத்தக்கது. அஞ்செட்டியில் இருந்து செய்தியாளர் வீரசாமி.